மகர ராசிக்கான டிசம்பர் மாத பலன்கள். விடாமுயற்சியுடன் செயல்படும் மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கான டிசம்பர் மாத கிரக நிலை: ஜென்ம ராசியில் குரு, ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய், 5இல் ராகு, 10ஆம் இடத்தில் சுக்கிரன், 11இல் கேது, சூரியன், புதன், 12ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த மாதம் 27ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி ஏற்படுகின்றது. இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயச்சனியாக இருந்த சனி பகவான் இனி ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்த போது நீங்கள் பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாளாது. அவமானம், நஷ்டம், இழப்பு, பணக்கஷ்டம், பெயர் இழப்பு, அவமரியாதை, பொருள் இழப்பு, மனக்கஷ்டங்கள், உடல்நல பாதிப்பு போன்ற வகையில் பாதிப்புகள் இருந்தன. இனி ஜென்மச்சனியால் உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு என்றாலும் மகரம் சனி பகவானுக்கு சொந்த வீடு என்பதால் பெரிய அளவில் கெடுபலன்கள் எதுவும் ஏற்படாது. தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பவர்களுக்கு இந்த ஜென்மச்சனியால் பெரிய அளவிலே பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. யோகமான பலன்களே நடக்கும். அனுகூலம் இல்லாத தசாபுக்திகள் இருப்பவர்களுக்கு மட்டுமே ஜென்மச்சனியால் பாதிப்பான பலன்கள் ஏற்படும். இந்த டிசம்பர் மாதத்தில் மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாகவே உள்ளது. குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக உள்ளது. இதனால் நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். புத ஆதித்ய யோகம் உள்ளதால் யோகமான பலன்கள் அதிகரிக்கும். தடைகள் எல்லாம் விலகும். முன்னேற்றங்கள் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். திறமையால் அனைத்து காரியங்களையும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ஏற்படும். எதிர்பாராத ஒரு பணவரவு உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமையும். உங்களுக்கு சவாலாக இருந்த பல பிரச்சனைகள் இப்போது முடியும். யோகாதிபதியான சுக்கிரன் பலம் பெற்று இருப்பதால் திடீர் பணவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பெண்களால் யோகங்கள் உண்டாகும். பழைய கடன்கள் அடைய வழி பிறக்கும். அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்க வழி பிறக்கும். உங்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பாக்கி பணம் இப்போது வசூலாகும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். உழைப்புக்கு உரிய ஆதாயம் கிடைக்கும். 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது சகோதர உதவி கிடைக்கும். நிலபுலங்கள், சொந்த வீடு வாங்கும் யோகமும் ஏற்படும். பூமி வகையில் லாபங்கள் அமையும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும்.
ஜென்ம நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் தாமதமாக நடைபெறும். பணம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் சிறிய அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அலைச்சல் உழைப்புடன் உங்களுடைய காரியங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் மிகவும் திறமையாக சமாளிக்க முடியும். வியாபாரம் தொழிலில் ஓரளவு லாபத்துடன் இருக்கும். சூரியன் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் நிறைவேறும். பொருள் வரவும் பணவரவும் ஏற்படும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புத்திரபாக்கியம் போன்ற இனிய நிகழ்வுகள் ஏற்படும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையில் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ள சிரமங்கள், நெருக்கடிகள் குறையும். உங்களுடைய உழைப்பு திறமைக்கு நல்லதொரு அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு சலுகைகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியம் அனுகூலமாக முடியும். சிலருக்கு திடீர் பணவரவு, ஸ்திரமான சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகம் செய்யும் தொழிலின் மூலம் ஆதாயம் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமான சூழ்நிலை அமையும். பங்கு சந்தையிலும் லாபங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்லதொரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை நிலவும். சூரியன் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சிலருக்கு உடல்நலம் பாதித்து குணமாகும். அலைச்சல் திருச்சலுடன் உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணம் தாமதமாக கைக்கு வந்து சேரும். சிலருக்கு வங்கி கடன் கிடைக்கும். செல்போன், லேப்டாப் போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்கள் பழுதாகும். புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆன்லைன் பண பரிவர்த்தனைகளில் கவனம் தேவை. செய்யும் தொழில் வியாபாரத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் ஏற்பட்டு சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதியில் இருந்து 15ஆம் தேதி வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும். வீண் செலவுகள் குறையும். சிக்கன நடவடிக்கையை சிலர் பின்பற்றுவார்கள். காரிய தடைகள் விலகும். புதிய நட்பு ஏற்படும். எதிர்ப்புகள், கடன் பிரச்சனைகள் குறையும். எதையும் தீர ஆராய்ந்து செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த மன அழுத்தம் குறையும். சக ஊழியர்களின் ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். சூரியன் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியில் இருந்து மாத இறுதி வரை மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் எண்ணிய காரியம் கைகூடும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். தெய்வ பலம் அதிகரிக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கும் அதிகரிக்கும். புதிய நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமையும். இதுவரை விற்க முடியாமல் இருந்த சொத்துக்கள் இப்போது நல்ல விலைக்கு விற்க முடியும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். சகோதர வகையில் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் அனுகூலமான ஒரு சூழ்நிலை அமையும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் உற்பத்தி திறனும் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ள நெருக்கடிகள் சிரமங்கள் எல்லாமே தீரும். சிலருக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். வியாபாரத்திலே புதிய தொழில் யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். பங்குச் சந்தையில் கணிசமான அளவில் லாபங்கள் ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணவரவு மனசிலே மிகுந்த உற்சாகத்தை தரும். பெண்களுக்கு குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். சிலருக்கு வீட்டின் தேவைகள் பூர்த்தியாகும். புதிய ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். அடகு வைத்த தங்களுடைய நகைகளை மீட்க நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகும். குடும்பத்திலே உள்ள பிரச்சனைகள் எல்லாம் மறையும். காதலர்களுக்கு காதல் உறவுகள் பலப்படும். காதலர்களுக்குள் பரஸ்பரம் நெருக்கம், ஒரு ஒற்றுமை உணர்வு ஏற்படும். சரியான புரிந்து கொள்ளும் தன்மை அமையும். சிலரின் காதலுக்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பிலே சோம்பல், ஞாபக மறதி, மந்தத்தன்மை ஏற்படும். சிலருக்கு விரும்பிய துறையில் படிக்க கல்லூரியில் இடம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களை சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து போவது நல்லது. காலம் நேரம் வரும் வரை காத்திருப்பது நல்லது. டிசம்பர் மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 9, 10, 13, 14, 15, 16, 19, 22, 23, 24, 25. சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்று பகல் 2:46 சந்திராஷ்டமம் ஆரம்பித்து டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி இரவு 7:31 முடிவடைகின்றது. வழிபாடு: கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது நன்மைகளை தரும். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செய்வது அதிகமான நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான கிழமை புதன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, வெள்ளை மற்றும்.